Tuesday evening. So அன்றைக்கி ஆஃபீஸ் ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு காலையில் பூ வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஸோ அந்த பூ இருந்துச்சு, எடுத்து பூ வச்சுட்டு சரி இன்றைக்கி கேசரி செய்யலான்னு சொல்லிட்டு கேசரி தான் ப்ரிப்பேர் பண்ணியிருந்தேன். எப்போயுமே வறுக்க மாட்டேன் நான் கேசரி செய்கிறப்ப. ஸோ இந்த டைம் வந்து வறுத்துட்டு கேசரி செஞ்சேன்னா ஸோ டேஸ்ட்டு நல்லாவே வந்துருந்துச்சு. ஸோ எப்பயுமே கேசரிக்கு ஆட் பண்ண தான் ஆட் பண்ணேன், லைட்டாக உப்பு ஆட் பண்ணேன். அந்த டேஸ்ட்டை வந்து என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்குறக்காண்டி அந்த சால்ட்டு வந்து ஆட் பண்ணியிருந்தேன். உண்மையாலுமே கேசரி வந்து சூப்பராக வந்துருந்துச்சு, டேஸ்ட்டு நல்லா இருந்துச்சு. நான் வந்து டேஸ்ட் பண்ணி பார்க்குறேன் பார்க்குறேன்னு சொல்லிட்டு பாதி கேசரியை வந்து அந்த இதில் இருக்கிறப்பயே எடுத்து சாப்பிட்டு காலி பண்ணிட்டேன். ஸோ பேலன்ஸ் இருக்கிறதாச்சும் கார்த்திக் வைக்கலான்னு வச்சுருந்தேன். ஸோ அதுக்கப்புறம் அவங்க வந்து இயர்பட்ஸ் வாங்கிட்டு வந்தாங்க சர்ப்ரைஸாக. ஸோ அது சேமாக சர்ப்ரைஸ்லாம் பண்ணியிருக்காங்க. ஸோ மார்க்கெட் போகலான்னு சொல்லிட்டு நானும் கார்த்தி கிளம்பிட்டோம். மார்க்கெட் போயிட்டு அங்கே காயெல்லாம் வாங்கிட்டு டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் போகலான்னு சொல்லிட்டு நானும் கார்த்தி போகிறப்ப தான் அங்கே சரணம் மாமா, பசங்க, அக்கா எல்லாமே பார்த்தோம். ஸோ அவங்களெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் போய் வீட்டுக்கு தேவையான பொருள் வாங்கிட்டு அப்படியே சாப்பிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா, பாய்.